Gobichettipalayam அருகே 25 ஆண்டுகளுக்கு பிறகு அமைக்கப்பட்ட கால்நடை வார சந்தையினை முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். கோபிசெட்டிப்பாளையம் அடுத்துள்ள சிறுவலூர் பகுதியில் பாரம்பரிய கால்நடைகளை மீட்டெடுக்கும் வகையில் புதிய கால்நடை சந்தை துவக்க விழா நடைபெற்றது. இந்த சந்தைக்கு கால்நடைகளை விற்பனைக்காக கொண்டு வரும் வியாபாரிகளுக்கு மற்றும் விவசாயிகளுக்கு 6 மாதங்களுக்கு சுங்க கட்டணம் இல்லாமலும் கால்நடைகளுக்கும் மற்றும் வியாபாரிகளுக்கும் தூய்மையான குடிநீர் வசதியுடன் மின்விளக்கு வசதி மற்றும் இலவச கழிப்பிட வசதியுடன் வாகனங்களை நிறுத்தும் வகையில் இலவச பார்க்கிங் வசதியுடனும் வியாபாரிகள் கால்நடைகளை இரவில் பாதுகாப்பாக தங்க வைக்கும் வகையில் வசதிகளும் இந்த கால்நடை சந்தையில் செய்யப்பட்டுள்ளது. இந்த துவக்க விழா இன்று சிறுவலூர் வார சந்தையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையன்று கூடும் வார சந்தையினை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் கூறியதாவது:
விவசாயத்தை நம்பி வாழுகிற வேளாண்மை பெருங்குடி மக்களுக்கு கால்நடை பராமரிப்பு என்பதே இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கின்ற காலத்தில் விற்பனை செய்வதற்கு ஒரு சந்தை உருவாக்கப்பட்டது என்பது 25 ஆண்டு காலத்திற்கு பிறகு ஒரு வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது. தங்களுடைய வேளாண்மையை நம்பி வாழுகிற விவசாயிகள் நலன் பெறுவதற்காக தங்கள் அயரா உழைத்திருக்கிற அந்த உழைப்பை இந்த கால்நடைகளுக்கு அவர் வழங்கி வருகிறார்கள். அதே நேரத்தில் வியாபார பெருங்குடி மக்களாக இருக்கின்ற விவசாயிகளுக்கு உறுதுணையாக விற்பனை செய்யக்கூடிய, வாங்கி செல்லக்கூடிய வியாபாரிகள், மற்ற விவசாயிகளுக்கு விற்பனை செய்யக்கூடியவர்கள், அவர் அத்தனை பேரும் இந்த சிறுவலூர் சந்தை என்பது 25 ஆண்டு காலத்திற்கு பிறகு ஒரு வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவருடைய அமைப்புகளை பார்க்கின்ற போது எந்த இடத்திலும் இல்லாத அளவிற்கு ஒரு அழகான இயற்கை பொலிவோடு கால்நடைகளுக்கு தேவையான குடிநீர், கால்நடை கொண்டு வருகிற விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஒருங்கிணைக்கின்ற அளவில் அவர்களுக்கு வேண்டிய அனைத்து வசதிகளும் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. நாம் இன்றைக்கு 25 ஆண்டு காலத்திற்கு பிறகு துவங்கி இருக்கிற இந்த நிலை ஒரு வரலாறு படைக்க இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு காலத்திலே சிறுவலூர் சந்தை என்று சொன்னாலே கால்நடைகள் அதிகமாக வருகின்ற கால்நடைகள் இருக்கின்ற இடமாக இது அமைந்திருந்தது.
இன்று அதை மாற்றி காட்டுவதற்கு, மீண்டும் அது புத்துயிர் வருவதற்கு, அண்டைய காலத்தை விட கூடுதலாக கால்நடைகள் இங்கே வருவதற்கு ஏதுவாக இந்த பணிகள் இங்கே அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த சந்தையை பொறுத்தவரையிலும் 6 மாத காலத்திற்கு சந்தைக்குள்ளே நுழைவு செல்வதற்கு நுழைவுவரி என்று சொல்வார்கள். கால்நடை கொண்டு வருகிற போது அதற்கு ஏறத்தாழ 100 ரூபாய் செலுத்தப்பட வேண்டும். மீண்டும் விற்பனை செய்துவிட்டு வெளியே செல்கிற போது அதற்கு 100 ரூபாய் வழங்க வேண்டும். ஆனால் அனைத்துமே இல்லாமல் 6 மாத காலத்திற்கு இந்த கால்நடைகள் சிறந்த முறையிலே மிளிர வேண்டும், கால்நடையை பராமரிக்கிற விவசாயிகள் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு 6 மாத காலத்திற்கு அது எந்த விதமான வரிகளும் விதிக்கப்படவில்லை. அதே நேரத்தில் 10 ஏக்கர் நிலங்களிலே இது அமைந்திருக்கிறது. ஒரு விளையாட்டு அரங்கத்தைப் போல அன்பு சகோதரர் செல்லமுத்து அவர்கள் சொல்லுகிற போது நம்முடைய நேரு ஸ்டேடியத்திற்கு அளவிற்கு இங்கே நிலங்கள் இருக்கிறது. 10 ஏக்கர் நிலம். ஜவுளி சந்தையும் இங்கே ஒரு காலத்தில் இருந்திருக்கிறது. அந்த இடமும் இங்கே இப்போது பொலிவோடு இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அனைத்தும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொள்வதற்கு ஒரு விவசாயி இருக்கின்றவர் தன்னுடைய கால்நடைகளை விற்பதற்கு, வாங்குவதற்கும், அதே நேரத்தில் தனக்கு தேவையான ஆடைகளை பெற்றுச் செல்வதற்கும், அதே நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு தேவையான பொருள்களை, உணவுப் பொருள்களை பெற்றுச் செல்வதற்கும் ஏதுவாக இது செவ்வாய்க்கிழமை என்று அமைந்திருக்கிறது. செவ்வாய் என்று சொன்னாலே